S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கொம்பு மாடு, ஒரு மொட்டை மாடு ஆகிய இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு சாகிவால் கிராஸ் மாடு, மெஜாரிட்டி ஜெர்சி மாடு, நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான மொட்டை டைப் மாடுங்க. நல்ல ஒரு அற்புதமான முகலட்சணத்தில் சூப்பர் தரத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பதினேழு லிட்டர் கறக்கிற அளவுக்கு நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. முகலட்சணம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது மாட்டுக்கு. உடல் அமைப்பு நல்ல ஒரு குவாலிட்டியில் நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பில் மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. மடி நல்ல பெருமடியாக எடுக்குது. இன்னமும் அந்த மடி பெருக்கி எடுத்து தான் கண்ணு இறங்கும் அப்படின்றாருங்க. நாலுமே பூக்காம்புகள் தான். மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கான பல் பார்த்தோன்னா ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு இளம் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மொதல் மாட்டுக்கான டீட்டெயில் பார்த்துட்டோம். கொம்பு மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. ஸோ இது அந்த ரெண்டாவது மாடுங்க. மொதல் மாடு மொட்டை மாடு, ரெண்டாவது மாடு கொம்பு மாடு. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு தான். ஆறு பல்லு தான். அதாவது ரெண்டு மாடுமே ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்து சினை மாடுகள். காமனான டீட்டெயிலுங்க. இந்த மாடு நல்ல ஒரு ரெட்டின் சட்டை மாடு, சூப்பர் கலர் பேட்ச் கொண்ட ஒரு அற்புதமான மாடுங்க. கிளைமேட்லாம் தாங்கணும்னா கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். நல்ல ஒரு கிளைமேட் தாங்கக்கூடிய ஒரு அட்டகாசமான நல்ல சினை மாடுகளாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை தாராளமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும் அப்படின்றாங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின்னு குறைந்தபட்சமாக ஒரு பதினைந்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. பத்து முதல் பதினைந்து நாளில் என்னை பொறுத்த வரைக்கும் கண்ணின்னுடுங்க. நல்ல ஒரு ரெட்டின் சட்டையில் அற்புதமான கலர் பேட்சில் அழகான ஒரு முகலட்சண தேவைக்கேற்ற உடல் அமைப்பில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டு மாடுமே எங்கே கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தரலான்றாருங்க. ரெண்டு மாட்டுக்கான டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக சேர்க்கறது அவங்களோட பொறுப்பு. அவங்க டெலிவரி பண்ணாங்கன்னா, இல்லை நீங்கள் வந்து உங்கள் வண்டியில் மாடு எடுக்கிறீங்கன்னா நீங்கள் உங்கள் ஓன் ரிஸ்கில் தான் மாட்டை எடுத்துக்கணுங்க. ஆனால் மாடு பார்க்க நல்ல அட்டகாசமான மாடாக இருக்குது. ஒரு மாடு பதினேழு லிட்டரும் ஒரு மாடு பதினைந்து லிட்டரும் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப்ல கிடைக்கும். ஸோ நீங்கள் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் எதிர்பார்க்குறீங்க, வீட்டு தேவைக்கும் பால் வேணும், ஒரு நாட்டு மாட்டு ஈக்குவலுக்கான பால் வந்து இந்த மாட்டுக்கிட்ட கிடைக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நல்ல கலர் பேட்சோடு இருக்கக்கூடிய மாடுகள் தான். ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தத்தோடு இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. இந்த மாட்டுக்கு நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்பு தான், அவ்வளோ அருமையாக இருக்கும் கறவைக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஃபைனலி இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். என்னதான் மாட்டுக்கான டீட்டெயில் நம்ம சொன்னாலும் உங்களோட திருப்திக்கு ஏற்ற மாதிரி மாடு இருந்ததுன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நன்றி.